வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா?
வீட்டுக்கு மிளகாத்தூள் அரைக்கிறதுக்கு. பா, கண்ணில் அடிக்குதுடா இது பளபளன்னு. இருங்க, எடுத்துட்டு வந்துடுறேன். நல்ல மிளகாய் இது, செம்ம காரமாக இருக்கும். நம்ம காய போட்டுட்டு அரைக்க கொடுக்க போகிறேன். எங்கே தெரியுமா? மல்லாவோட அப்பா கடையில் அரைச்சி கொடுப்பாங்க நல்லா. அங்கே கொடுத்தா அரைச்சிடலாம். நல்லா இன்றைக்கி தான் வெயிலும் அடிக்குது. அதனால் கொஞ்சம் மிளகாவெல்லாம் காய வச்சு மிளகாத்தூள் அரைச்சிடலாம். இன்னொரு செட் இருக்குது.
முன்னாடி மிளகா தோட்டம் இருந்ததுனால பழுத்த மிளகாலாம் எடுத்து நல்லா காய போட்டு அதை நாங்கள் அரைச்சி ஃபுல்லாக அந்த மிளகா தான் மிளகாத்தூளுக்கு அரைச்சி வச்சுப்போம். ரொம்ப நல்லாயிருக்கும், காரமாக இருக்கும். இப்போது இல்லை மிளகா.
ஒரு கோழி பாருங்களேன், அப்படியே கிடக்குது, செத்து போன மாதிரி இருக்குது. பார்க்கலாம் இருங்க, இங்கே பார்த்துக்கோங்க. வெயில் காயிறாரு. ஆக்ஷன் எல்லாம் செத்து போன மாதிரி. இன்னைக்கு நல்ல வெயில் அடிக்குது. அதனால் நம்ம சாக்கியை ஆற்றுக்கு கூட்டிகிட்டு போய் குளிக்க வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். இந்த மல்லாம் வந்துட்டான், தண்ணியும் வருது நல்லா. ஷேன் பெல்ட்டை எப்படி கடிச்சிச்சு காட்டுப்பா. இங்கே பாருங்கள், 2 நாள் தான் ஆச்சு புது பெல்ட்டு, அப்படியே கடிச்சு தூக்கி போட்டுச்சு.
சரியா நடுவுல கடிச்சு வச்சிருக்கு.
அப்போ அதுக்கு வந்து சங்கிலியில் தான் போடணும் போல். இதெல்லாம் சரிப்பட்டு வராது.
மாட்டு சங்கிலி தான் போடணும்.
மாட்டு சங்கிலி. இப்போ முதல் நாள் பெல்ட் எடுத்துக்கோ. சாக்கியை பிடிக்கணும்ல. குளிக்க வைக்க போகிறான். குளிக்க குளிக்க இன்னைக்கு குளியல் நாள். அதனால ஷேன் வந்து நாளைக்கு ஷேன். ஆற்றுக்கு போகிறோம். ஐயய்யா, பலாப்பழத்தை மிதிச்சிச்சு. வாங்க போகலாம். பார்த்து போமா சாக்கி. போ சாக்கி, பார்த்து. கீழே அந்த பாட்டில் பீஸ் மாதிரி கிடக்கு.
கட்டின மாதிரி இருந்தது.
அப்படியே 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 மல்லா போகிறான் பா, பின்னாடி போகிறான். இந்த ஜென்டர் இருக்குது, ஜென்னி. வா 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 ராக்ஸி. அந்த நாய்கிட்ட சண்டைக்கு போகிறதே வேலை ராக்ஸிக்கு. யாரு சாக்கியா?
அது நினைச்சது.
தெரிஞ்சிருச்சு தெரிஞ்சிருச்சு சாக்கிக்கு.
அம்மா இப்ப நடக்கிறது சாக்கி.
அதான் ராக்ஸி போகிறாரு. ராக்ஸி என்னப்பா?
சாக்கி இப்படி நடக்கிற நேரம் அது ரொம்ப தடிப்பமா கட்டையா இருக்கும்.
ம் வந்துட்டோம் ஆற்றுக்கு பக்கத்தில். சத்தம் கேட்குது. பக்கத்தில் வந்துட்டோம். அங்கே தெரியுதா? ஆற்றின் சத்தம் கேட்கிறது.
எஸ்டேட்டில் இருக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதுலேயும் சில முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்குது. நம்ம வளர்க்குற ஆடு, மாடு, கோழி, நாய் எல்லாத்தையும் நம்ம வந்து மெயின்டைன் பண்ணணும். அதுங்களுக்கு வந்து குளிக்க வைக்கிறது, ஒழுங்கான சாப்பாடு கொடுக்கறது, ஏதாச்சும் பிரச்சனை வந்தால் டாக்டர்கிட்ட கூட்டுட்டு போகிறது, மருந்து கொடுக்கறது, அது டெய்லி அதுங்களை பார்க்கறது, விளையாட வைக்கிறது, இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஹெல்ப்பர் வந்துட்டாங்க.
இதெல்லாம் எஸ்டேட் லைஃப்பில் வந்து முக்கியமான விஷயம். நம்ம அமைதியாக சந்தோஷமாக இருக்கிறதுன்னு பெருசு இல்லை, நம்ம கூட இருக்கிற மற்ற மிருகங்களையும் நம்ம வந்து நல்லா பாதுகாப்பாக பார்த்துக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால தான் எப்போவுமே பாருங்கள், நாங்கள் வந்து சாக்கி, ஷேன், ராக்ஸி எல்லாரையும் வந்து குளிக்க வச்சு அதுங்களுக்கு வேக்சின் போட்டு நல்லா சாப்பாடு கொடுத்து பூச்சி அது இதுன்னு எதுவும் வராமல் பாதுகாப்பாக நாங்கள் பார்த்துக்குறோம். எப்போவுமே வந்து இந்த மாதிரி பெரிய வீட்டில் இருக்கும் போது நாய் அவசியமான ஒரு விஷயம்.
சோப் போட்டவொடனே நல்லா இருக்காது. இன்னும் கொஞ்சம் நல்லா குளிப்பாட்டுங்க. அப்புறம் தூக்கி வைங்களேன்.
நம்மக்கிட்ட அப்போலேருந்தே நாய் தான் காவலுக்கு இருக்கும். ஏதாச்சும் ஒரு வண்டி கேட்டு பக்கத்தில் வந்தால் இல்லை யாராச்சும் வந்தாலே பயங்கரமாக குலைக்கும். அதுலேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம் யாரோ வீட்டு பக்கம் வந்திருக்கிறாங்கன்னு. உடனே நாங்கள் போய் எட்டி பார்ப்போம். பார்த்தா யாராச்சும் நிற்பாங்க. இல்லை ஏதாச்சும் ஒரு மிருகமோ இல்லை நாயோ பூனையோ ஏதோ ஒன்று அந்த பக்கம் போயிருக்கும்.
ஏய் ஓடிட போகுது.
அதை பார்த்த உடனே பயங்கரமாக குலைக்கும். நமக்கும் வந்து யாரோ வந்திருக்கிறாங்கன்னு நினச்சி வெளியே போய் பார்ப்போம். வெளியாளுங்க யாராவது வந்துட்டால் போதும், குரலை மாற்றி பயங்கரமாக குலைக்கும். அந்த வித்தியாசமாக குலைக்கிறத வச்சே நாங்கள் தெரிஞ்சுப்போம் யாரோ வந்துட்டாங்கன்னு. வேகமாக போய் பார்ப்போம், யாராச்சும் நின்றுருப்பாங்க. நாய் ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஷேன் வந்து கோல்டன் ரெட்ரீவர், சாக்கி வந்து லேப்ரடர். இது ரெண்டுமே தண்ணி விரும்புகிற நாய்ங்க. தானாகவே ஸ்விம் பண்ணும். அதுங்களுக்கு வந்து தண்ணினா அவ்வளோ இஷ்டம். அதுங்க கால் வந்து ஸ்விம் பண்ணறதுக்காகவே ஒரு மாதிரி வாத்தோட கால் எப்படி பட்டையாக இருக்கும் அந்த மாதிரி இருக்கும்னு படிச்சிருக்கிறோம். மல்லாவை பார்த்தீங்களா, நாய் ரெண்டுத்தையும் குளிக்க வச்சுட்டு இவர் நல்லா தண்ணியில் மிதக்கிறாரு ஜாலியாக. நல்லா கூலாக இருக்கும், நல்லா பசிக்கும், நல்லா தூக்கம் வரும். இவங்க வந்து நாங்கள் ஆற்றுல நாயை குளிப்பாட்டிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தா துணி துவைச்சிட்டு இருந்தாங்க. நம்ம தோட்டத்தில் தான் இருக்கிறாங்க. நல்லா துணி துவைக்கலாம் இந்த இடத்துல.
அத்தை, அது ஏன்னு தெரியல அத்தை எனக்கு.
என்ன?
ஆத்த தண்ணியில குளிப்பேன். வீட்டுல வர்ற பச்சை தண்ணியில குளிக்க கஷ்டம் எனக்கு.
ம்.
ஏன் அது?
அது நல்லா சூடாக வரும்ல தண்ணி ஆற்றுலேருந்து வரும்போது, அப்படியே பயங்கர ஸ்பீடாக வரும்போது அந்த குளிர் தெரியாது. நாங்கள் இப்போ சாக்கி குளிச்சிடுச்சு, திரும்ப மேலே போயிட்டுருக்குறோம்.
வா, ஏன் குளத்தினால போடுவா.
நாளைக்கு ஷேன்.
இந்த தண்ணி வந்து வேகமாக ஓடுறதுனால எந்த ஒரு அழுக்கும் எதுவும் நிற்காது. அதனால தான் நாங்கள் நாயை குளிக்க வச்சுட்டு கூட்டிகிட்டு வந்துட்டோம். ஒருத்தங்க துணி துவைச்சிட்டு இருந்தாங்க. அது யாரும் தப்பாக நினைக்கக்கூடாது. இந்த தண்ணி வந்து வேகமாக ஓடுறதுனால எந்த வித அழுக்கும் அங்கே தேங்கி நிற்காது, அப்படியே அடிச்சுட்டு ஓடிடும்.
உடனே பக்கத்து வீட்டு நாயெல்லாம் குலைக்கும்.
அதனால எல்லாம் க்ளீன் சுத்தமான தண்ணி தான் இது.
வந்துட்டோம் கீழே ஆற்றுலேருந்து அப்படியே வந்துட்டோம்.
அம்மா, நீங்க முன்னுக்கு வாங்க.
இந்த வழியாக தான் இது வரேன். ஒத்தடி பாதைனால நம்ம பலா மரம் இருக்குதுல்ல, அதுக்கு கீழே அப்படியே. செம்மையாக மூச்சாகுது, அடைக்குது அப்படியே. கீழேருந்து வர்றது கஷ்டம், இறங்கும் போது ஈஸி, ஏறும் போது தான் கஷ்டம்.
மக்களே, வீடியோவோட முடிவுக்கு வந்தாச்சு. இந்த நாள் இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் எல்லாரும் சேஃபாக இருங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, bye.